இல்லை, ஃபோனில் தான் இருக்குது.
2 ரூபா ஒரு
எதில்?
2 ரூபா 1 ரூபா கூட இல்ல.
ஜிபேல தான் இருக்குது.
என்ன பொண்ணா
ஆ,
முடியல.
முடியா? நான் ஊரில் தான்.
ஊர்லையா? எவ்வளோ?
50. ஏய், 3 பேருக்கு 50 ரூபாய்.
3 பேருக்கு 50? எது இந்த கட்டிங்கா?
ஏன் அப்பா? ஆ.
என்ன கட்டிங்க இது?
சைடில் கட்டு, சைடில் கட்டு.
ஐயோ, முறையாக இருக்குது கட்டிங்கு.
இந்தான் சைடு, இந்தான் சைடு, இந்தான் சைடு, இந்தான் சைடா.
வாவ், சூப்பரு.
ஓ அரியா.
ஐ, சூப்பராக இருக்குது கட்டிங்க. என்ன அப்புறம் நீ இந்த தேசத்தின் குடிமகனா?
இந்தியா தேசத்தின் குடிமகனே நீ?
ஆ. ஏய். ஐயோ.
போட்டியா?
பியூட்டிசிங் பண்றான்.
அது பியூட்டிஷன்ல லிப்டுக்காரன்.
லிஃப்ட்டு.
மதிப்பீடுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு என்ன ஒரு இது குச்சி பழம் பால் சென்டர் நிற்கும் பாலத்தில் ஓரமாக நிற்கிறோம். சட்டை போட்டுக்கிறோம், சட்டை மேலே போட்டுக்கிறோம். அந்த ஒரு நான் சொல்லுமா சொல்லுமா.
இந்தா. ஆ, செல்லுமா காட்டு. ஐயா, மொதல் அந்த காசு காட்டான். நானே தான் உக்காந்துக்கின்னு வரேன். அப்புறம் எங்கே லிஃப்ட்டு?
சரி, நான் ஒரு சைடு நான் ஹரி சார்.
இங்கேயே 3 பேர். ஆ, 3 பேர் நாங்கள் வந்தோங்க.
ஆ
நல்லா பார்த்துங்க. நாங்கள் எதுக்கு வந்தோன்னா நாவப்பழம் பறிக்க வந்தோம். தலைவங்க எங்களை வழிப்பறி பண்ணுறான். சாதாரணமாக இல்லை, வழிப்பறியோ வழிப்பறி வழிப்பறி.
ஆ தம்பிடா வாடா. இதே ஒருத்தன் வந்தான். நான் இவனோட சேர்த்து அது கூட்டிய வந்து
ஆ, பாரு. யாரா அவன்லாம் பறிக்க வந்தோம் நாங்கள் டீமாக. இங்கே ரவுடிசம் பண்ணி எங்கிட்ட காசு கேட்டு வசூல் பண்ணுறது.
அங்க பாரு ஒருத்தனா
என்னடா
கேட்டால் டிராஃபிக் போலீஸ்ன்றார் அவர்.
ஜாக்கி கிடையாது வீடு.
பெட்ரோலுக்கு காசு கட்டணும், அப்புறம் காசு எடுக்க மாட்டான் பாயில வச்சுதான்.
தலைடா தலைடா
இவர் இந்திய குடிமகனுங்க இவர், தெரியுதுங்களா?
ஓய்
ஜெய் ஹோ ஜெய் ஹோ ஜெய் ஹோ ஜெய் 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 ஹோ.
பாஞ்சு என்ன சொன்ன? ஏத்தாரியா ஏத்தல.
ஏத்தாது. ஏய் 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 போடா தலைவா, லிஃப்ட்டு கேட்ட எதிர உக்காந்துக்க, எதிர உக்காந்துக்கு போ, அதில் உக்காரலாம் போ போ. இந்த அப்படி. ஏய் ஏய் ஏய், அதில் லிஃப்ட்டு குடுறா.
உக்காரு உக்காரு, முன்னாடி உக்காரு, முன்னாடி உக்காரு.
ஏய், லிஃப்ட்டு கேட்குற, முன்னாடி உக்காந்துக்க.
குளிக்கல.
ஃபைனலாக குடிமகன்கிட்ட ஒரு போராட்டத்தை முடிச்சுட்டு நாம் வந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆறு. பார்த்தீங்கன்னா ஆற்றுல மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. வலுவா அண்ணன் வலையை விரித்து போட்டுக்கிட்டு இருந்தார். என்ன அண்ணன் இப்போ தான்ப்பா மீனை எடுத்து பிடிச்சி போட்டோம், அதான்ப்பா வலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா உடனே பார்த்தீங்கன்னா வலையில் ஆறா மீன் ஒன்று இருக்குதுன்னானோ. எங்கேப்பா அண்ணா இதான்ப்பா ஆறா மீன் அப்படின்ட்டு வலையை பிரித்து காட்டிக்கிட்டு இருந்தானோ. பார்க்குறதுக்கே ஆறா மீன் இந்த சைஸு பெரிய சைஸ் தான் பழகுது, இப்போ தான் நானே பார்க்குறேன் அப்படின்னு நினச்சிக்கின்னு அந்த ஆறா மீனை பார்த்துட்டு நாம் அப்படியே என்னடான்னு ஆற்றை பார்க்கலான்னு பார்த்தா ஆற்றுல தண்ணி வழியுது மக்களே. அதில் பார்த்தீங்கன்னா தூண்டியை போட்டுக்கின்னு வலையை வீச்சிக்கின்னு சூப்பராக மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்ம வந்த வேலையை பார்க்குமே, நாவ மரத்தை தேடி போகும்டா சோளமுத்தா அப்படின்னு தேடி போன இடம் தாங்க இந்த இடம். இந்த காட்டு உள்ள ஏகப்பட்ட மரம் இருந்தது. ஆனால் நாங்கள் பார்த்த மாரி நாவ மரம் எதுவும் அந்த அளவு இல்லை, சிம்பிளாக கைக்கிட்டே இருக்குன்னு பார்த்தா இவனை கையால் அடிக்கிற மாரி தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் ஒரு கழி எடுத்து அடிச்சானோ கொட்டுச்சு நாவப்பழம். அதெல்லாம் ஓடி போய் அப்படியே கும்பலில் பொறுக்கிட்டு இருந்தோம். பொறுக்கி சாப்பிட முடிஞ்ச வரைக்கும் சாப்பிட்டோம். இது மாதிரியான கஷ்டமான வேலைக்கெல்லாம் எங்களை கூட்டாராதீங்கடா, வேறு எதனா மரம் பார்க்கும், சிம்பிளாக சின்னதாக இருக்கிற மாதிரி பார்க்கணுன்னா அங்கே பாருங்க அப்படின்னு கையில் எத்தாந்து காட்டினா நாவப்பழத்தை. அதையும் பார்த்துட்டு நாம் வேறு இடம் கிளம்பி ஆகணும்டா, வாங்கடா கிளம்பி போவோம் அப்படின்ட்டு தாங்க வேறு இடம் வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாவ மரம் மட்டும் இல்லை, நாவ பழமும் அதிகமாக இருந்தது. தம்பி சாக்கை எடுத்தாந்துட்டான் வலுவாக அந்த சாக்கில் பொறுக்குனா, இவன் முடிஞ்ச வரைக்கும் இந்த பழத்தை பொறுக்குனா, எங்களுக்கு இங்கே திருப்தியாக நாவப்பழம் கிடச்சிது. ஆனால் இன்னைய பொழுது பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக அருமையாக சூப்பராக போச்சு. தம்பிங்களாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உழுக்கத்தான் செய்வீங்க, நாங்கள் பார்த்துக்குறோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாக்கெட்லலாம் பொறுக்கி போட்டுக்கினானோ அவனுக்கிட்ட கவர் இல்லைன்ட்டு பூரா நான் தரமாட்டேன் அப்படின்ட்டு போனானோ. டேய் தர தேவையில்றா, நீங்களே வச்சுங்கடா காட்டுங்கடான்னொடனே அவன் சொக்காயில் இருக்கிறதெல்லாம் காட்டினா நல்லா வலுவாக சொக்காயெல்லாம் பொறுக்கி வச்சுருந்தானுவோ. அப்படியே பார்த்தீங்கன்னா அவனும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணணும், நம்ம கூட நாம்பளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். இந்த ஒரு நாள் பொழுது பார்த்தீங்கன்னா நாவப்பழத்துக்காக வேட்டைக்காக தான் போனோம். அதில் அந்த குடிமகனை சந்திச்சது இன்னைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. நாம்பளும் நாவப்பழம் கொஞ்சம் எடுத்துக்கணும் வீட்டுக்கு. அப்புறம் என்ன மக்களே, நாம் நாவப்பழத்தை தேய்ச்சாச்சு கிளம்ப வேண்டியதான். நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.